பூமியின் கடக ரேகையை இரண்டு முறை கடக்கும் ஒரே நதி எது தெரியுமா? முதலில் Tropic of Cancer எனப்படும் கடக ரேகை பற்றிய அடிப்படை தகவலை தெரிந்து கொள்வோம். இது பூமியின் நடுவில் இருந்து இருபத்தி மூன்றரை டிகிரி வடக்கில் அமைந்துள்ளது. உலகம் முழுவதும் பதினெட்டு நாடுகளின் வழியாக இந்த கோடு பாய்கிறது. Tropic of Cancer என்பது ஒரு கற்பனையான அட்சரேகை கோடு. அது இந்தியாவின் நடுவில் செல்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். அது கடந்து செல்லும் மாநிலங்களில் சூரியன் நேரடியாக மேலே தெரியும். இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் Tropic of Cancer கடந்து செல்கிறது என்ற கேள்வியை நீங்கள் பள்ளி புத்தகங்களில் படித்திருக்கலாம். இன்றும் போட்டித் தேர்வுகளிலும் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. இந்தியாவில் குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், திரிபுரா மற்றும் மிசோரம் ஆகிய மாநிலங்களை கடக்கிறது. இந்த கடக ரேகையை உலகிலேயே ஒரே ஒரு நதிதான் இரண்டு முறை கடக்கிறது. அந்த நதியும் இந்தியாவில்தான் இருக்கிறது. அதன் பெயர் மஹி நதி. இது மத்திய பிரதேசத்தின் விந்திய மலைகளில் இருந்து உருவாகிறது. மஹி நதி மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் குஜராத் வழியாக பாய்ந்து கம்பாட் வளைகுடாவில் கலக்கிறது. பின்னர் அது அரபிக்கடலில் இணைகிறது.